உயிர் இயற்கை விவசாயிகளின் நேரடி விற்பனை அங்காடி. Healthy food, healthy living. Download today from Google Play Store. Uyir online app, trusted by more than ten thousand families.
ரஜினிக்கு நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லுவோம். ஐம்பது ஆண்டுகள் இருக்கிறீங்க. அவர் உள்ளே வந்தது ஒரு தமிழ் பட உலகத்தில் அவர் அறிமுகமானது அபூர்வ ராகங்கள். நான் கேள்விப்பட்டவர்களும் அதுக்கு முன்னாடியே அவர் வந்து ஸ்ரீதேவி அதில் புகுந்து விளையாடுவாங்க, அதில் ஈக்குவலாக இவர் நிற்பார்.
ம் ம் ஓகே.
காதலிச்ச ஒரு பெண் வந்து தனக்கு சித்தியாக வந்துடுவாங்க, வாடா மகனே அப்படின்னு அந்த சீன் பிரமாதமாக இருக்கும், நல்லா பண்ணியிருப்பாங்க.
ஆமாம்.
அதில் தான் இவர் வந்து உங்களுடைய ஆரம்ப காலத்தில் யாரையும் யாரையுமே நீங்கள் விரும்பலையான்னும் போது rajini சிரிச்சுக்கிட்டே இருப்பார். சிரிச்சுக்கிட்டே மழுப்பி பதில் சொல்லுவாங்க. லதா கூட அவருக்கு தொடர்பு, அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அது எம்ஜிஆருக்கு அது பிடிக்கல. அதுக்காக அவர் அந்த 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 கோடம்பாக்கம் ரயில்வே கேட்டை தாண்டி நீங்கள் போகணுன்னாவே உங்களுக்கு சுருட்ட முடியலன்னா போக முடியாது, மரியாதை இருக்காது.
ம்
தமிழ் சினிமானாக்கா ஒரு பென்சில் மீசை வச்சுருக்கணும், சுருட்ட முடி, சிவப்பு கலர், இது இருந்தால் தான் சினிமாவில் நீங்கள் நுழைய முடியும். இல்லாட்டி சில பிரபல நடிகர்களுக்கு சுருட்ட முடி கிடையாதுங்க. ஒரு ஆட்டோ ஓட்டுறவன், ஒரு சைக்கிள் ரிக்ஷாக்காரர், ஒரு போ போர்ட்டராக இருக்கவர், ஒரு விவசாயி, எல்லாம் வந்து rajini மாதிரி கரையில் இருக்காங்க. நம்ம மாதிரி இருக்கிற ஒரு ஆளுக்கு ஸ்ரீதேவி லவ் பண்ணுறாங்க, ஜெயபிரதா லவ் பண்ணுறாங்கன்ன உடனே நான் வாழ வைப்பேன் போன்ற சில படங்கள்லாம் வந்து சிவாஜியை செகண்ட் கேரக்டர் மாதிரி ஆற ஆற அளவுக்கு போச்சு. பட் அது ஒரிஜினலாக ஹிந்தி படம்.
ஓகே.
அந்த ஒரிஜினல் ஹிந்தி படத்தில் அமிதாப் பச்சனை தூக்கி அடிச்சு
உங்களது retrolux யூடியூப் சேனல்ல தற்பொழுது அரசியல், சினிமா மற்றும் வரலாற்று செய்திகள் மாதத்திற்கு பத்து மில்லியனுக்கு மேல நம்முடைய நேயர்களிடத்துல சென்றடையுது. இந்த நிகழ்ச்சிகள்ல உங்களது பிசினஸை விளம்பரப்படுத்தவும் மில்லியன் கணக்கான நேயர்களுக்கு கொண்டு சேர்க்கவும் ஒரு அரிய வாய்ப்பு. தொடக்க கால சலுகையாக மாதத்திற்கு வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயிலிருந்து ஆரம்பமாகிறது.
retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு kantharaj அவர்கள். வணக்கம் sir. Sir, super star Rajinikanth அவர்களுடைய ஐம்பதாவது வருடம் திரையுலகில் அவரோட ஐம்பதாவது வருடம் இந்த ஆகஸ்ட் மாதம் போயிட்டுருக்கு. அதற்கேற்ற மாதிரி அவருடைய coolie திரைப்படமும் வெளியாகி கலவையான விமர்சனங்களில் இந்த படம் போயிட்டுருக்கு. அப்படின்னும்போது நீங்கள் அப்பத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் சிவாஜி, MGR, rajini, Kamal அப்படின்னு பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த வரிசையில் தொடர்ந்து இன்னும் ஹீரோவாக நடிச்சிட்டு இருக்க ஒரு நபராக வந்து rajnikanth அவர்கள் இருக்கார். உங்களுடைய நினைவுகளில் சொல்லுங்கள், எப்படி அவர் உள்ளே வந்தார், அந்த மாதிரியான விஷயங்கள். இப்போ வரைக்கும் அவர் ஹீரோவாக தொடர்ந்து பயணிக்கிறார். ப்ளஸ் ஆர் மைனஸ் அவர் இன்னும் கலெக்ஷனில் ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பரை வந்து இந்த தமிழ் சினிமாவுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கார். கலெக்ஷனில் கிங்காகவும் இருக்கார் அப்படின்றது தொடர்ந்து ஒரு பேசு பொருளாக இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க rajini அவர்களுடைய அந்த ஐம்பது வருட இந்த சினிமா வாழ்க்கைன்றது எப்படி பார்க்குறீங்க?
ரஜினிக்கு நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லுவோம். ஐம்பது ஆண்டுகள் இருக்கிறீங்க. அவர் உள்ளே வந்தது ஒரு தமிழ் பட உலகத்தில் அவர் அறிமுகமானது அபூர்வ ராகங்கள். நான் கேள்விப்பட்டவர்களும் அதுக்கு முன்னாடியே அவர் வந்து கர்நாடகா கர்நா கன்னட படங்களில் நடிச்சிருக்காருன்னு நான் கே கேள்விப்பட்டிருக்கேன்.
ஓகே.
எப்படி ஜெயலலிதாவுக்கு வந்து வெண்ணிற ஆடை அப்படின்றாங்க, அந்த மாதிரி அதுக்கு முன்னாடியே சின்ன தொகுப்புங்கிற போன்ற படங்கள்லாம் டான்ஸராக ஆடி இருக்குது.
ம்
ஹிந்தி படங்கள்லாம் சைடு ஆக்ட்ரஸாக ஆக்ட் பண்ணியிருக்கு. இப்போ வருது ஏவிஎம் எடுத்த படத்தில் ஒரு குரூப் டான்ஸெல்லாம் ஆடுறாங்க, அதெல்லாம் இருக்குது.
ம் ம்
அதே மாதிரி ஹேமாமாலினி அப்படி தான். இது சத்தியங்கிற படத்தில் ஒரு ஒரே அந்த சிங்கார தேருக்கு சேலை கட்டிங்கிற பாட்டில் ரெண்டே லைன் ஆடிட்டு போயிடுவாங்க, சந்திரகாந்த் ஆட ஆரம்பிச்சிருவாங்க. அது மாதிரி எல்லாம் ஆரம்ப காலத்தில் அப்படி இருந்தால் தமிழுக்கு வந்து கே பாலச்சந்தர் அவரை கூப்பிட்டு வந்தார்.
ம்
அபூர்வ ராகங்கள் படத்தில் அவர் வந்தார். அதில் பெருசாக இம்பேக்ட் கிரியேட் பண்ணலை அவர்.
ஓகே.
ஆனால் ஏதோ ஒரு ஆள் வந்திருக்கார் அப்படிங்கிற மாதிரி தான் வந்தது. அவர் நல்லா வந்து எஸ்டாப்ளிஷ் ஆனதுன்னு எடுத்தாக்க அந்த மூன்று முடிச்சுன்னு ஒரு படம் வந்து,
ம்
அதில் வந்து பயங்கர வில்லனா ஒருவர். அதில் தான் நான் பார்த்து எனக்கு வந்து அவர் மனசில் வந்தது.
ஓகே. மூன்று முடிச்சுன்னா கமல், ஸ்ரீதேவி, rajini மூணு பேரும்.
அதை கமல் வந்து பாதி படத்தில் இறந்துடுவார்.
ம்
அது அப்போ வந்து கமல் பெரிய ஸ்டார்.
அந்த தள்ளி விட்டுட்டு ஆ ஓகே.
தண்ணியில் அது பிளேஸ் இந்த சன்னுங்கிற படத்துல இருந்து அந்த காட்சியை எடுத்து அப்படியே போட்டு பாலச்சந்திரனா சொல்லணுமா, பல படங்கள்லேருந்து பல காட்சிகளை ஒன்றா சேர்த்து எடுக்கிறதுல அவர் மணி ரத்தத்தை அடிச்சுக்க முடியாது.
ம் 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 அதுதானே சார் அந்த ஃபஸ்ட்டு என்ட்ரிலே மூன்று முடிச்சுன்னு போகும்போது ரெண்டு பேரும் துணி துவைக்கிற மாதிரி வரும், நடுவில் இருந்து ஒரு பார்க்குற மாதிரியான காட்சி.
அது அப்படியே அப்படி அந்த படம் அது மாதிரி வரும்.
ஓகே.
அதில் ஸ்ரீதேவி அதில் பூந்து விளையாடுவாங்க.
ம் ம்
அதில் ஈக்குவலாக இவர் நிற்பார்.
ஓகே.
தான் காதலிச்ச ஒரு பெண் வந்து தனக்கு சித்தியாக வந்துடுவார், வாடா மகனே அப்படின்னு அந்த சீன் பிரமாதமாக இருக்கும், நல்லா பண்ணியிருப்பாங்க.
ஆமாம்.
அதில் தான் இவர் வந்து முதல்ல நமக்கு ஏன்னா என்னப்போ எனக்கு தெரிஞ்சது அதில் தான் வந்தது.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் அவர் பெருசாக வந்தார், பெருசாக வந்தார். அது தர்ம யுத்தம் போன்ற சில படங்கள்லாம் அவர் அருமையாக ஆக்ட் பண்ணியிருந்தார், அருமையாக ஆக்ட் பண்ணியிருந்தார்.
ஓகே.
ஆறிலிருந்து அறுபது வரை அதெல்லாம் நல்ல படங்கள், அவருடைய நல்ல படங்கள்லாம் இது. அதுக்கப்புறம் அவர் வந்து அந்த ஒரு என்னைக்கு அந்த சூப்பர் ஸ்டார்னு பண்ணாங்களோ அதுக்கப்புறம் ஒரே படம் தான், ஒரே கதை தான், எம்ஜிஆர் படம் மாதிரி தான். கதாநாயகி வேறையாக இருப்பாங்க, பாட்டு வேறையாக, அதை வச்சு தான் கண்டுபிடிச்சிக்கணும். நான் சிங்கப்பூரில் இருந்தபோது உட்காந்து ஒரு வீட்டில் உட்காந்துருந்தேன். அவங்க வீட்டில் டிவி போட்டிருந்தாங்க, படம் படம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். rajini படம் தான் ஓடுது. என்ன அந்த படத்தில் பாட்டெல்லாம் வேறு மாதிரி வருதுன்னு, சிங்கப்பூரில் வேறு மாதிரி போட்டாங்க போட்டிருக்குன்னு. நீங்கள் என்ன படம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு, இந்த படம் தானே என்ன? இல்லைங்க, இது இந்த படம்னாங்க. எனக்கு அதே வித்தியாசம் தெரியல, இப்போ இது வேறு படமா இல்லை. கதைன்னு எடுத்தால் ஒன்றே ஒன்று தான். இது இந்த அமிதாப் பச்சன், தேவானந்த் இவங்க படங்களுக்கெல்லாம் அப்படி தான் சொல்லுவாங்க.
மொதல் ரெண்டு சீன் பார்த்துட்டிங்கன்னா அப்புறம் நீங்கள் கதை ஒன்று தான், வில்லன் நடிக்கிறதுக்கு கிளம்பிடுவாங்க, அவ்வளோதான். எம்ஜிஆர் படம் அதே தான். முதல் ரெண்டு சீனில் வந்து ஒரு ஒரு ஏழை தாயின் மகனாக இருக்கிறது, ஒரு த தங்கச்சி ஒருத்தி இருப்பாள், ஒரு பணக்கார ஒருத்திக்கிட்ட சண்டைக்கு போவார். அதுக்கப்புறம் வந்து அதே சீன்ஸ் தான். அதே மாதிரி தான் scene one once scene all அப்படின்னு ஒரு படத்தில், இங்கிலீஷ் படத்தில் வந்த டயலாக் தான். ஒரு படம் பார்த்தா போதும், மற்ற எல்லா படத்தையும் பார்த்த மாதிரி தான். அதனால் வித்தியாசமான படங்களில் ரஜினிக்கும் சரி எம்ஜிஆருக்கும் சரி தென்னாட்டை பொறுத்தவரையிலும் மற்ற நடிகர்களுக்கு இல்லாத ஒரு அதிர்ஷ்டம் அவங்க ரெண்டு பேத்துக்கு உண்டு. அவங்களுடைய ரசிகர்களை பொறுத்தவரையிலும் கதையோ வசனமோ எதுவுமே தேவையில்லை, வந்தால் போதும், அவ்வளோதான்.
அவங்க வந்தா மட்டும் போதும். ம்.
தலைவர் வந்துட்டார், அவ்வளோதான் அவங்களுக்கு தேவை.
ம்.
அதனால தான் அவங்களுக்கு நம்ம கதை தேட வேண்டிய அவசியமே கிடையாது. சும்மா ஏதாவது ஒரு சீனை எடுத்து போட்டு இது பண்ணிவிட்டு அந்த சீன்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி ஆட விட்டுட்டா படம் பார்த்துருவாங்க.
ம்.
அந்த மாதிரியான ரசிகர்கள் வேறு யாருக்குமே கிடையாது.
ம்.
அது எம்ஜிஆருக்கு ரஜினிக்கு தான் உண்டு.
இல்ல, சிவாஜி எம்ஜிஆர் இருந்த காலகட்டத்திலேயே rajini அவர்களும் கமல் அவர்களுமே வந்துட்டாங்க. ஆனா ஆரம்பத்துல கமல் அவர்கள் கூட வில்லனா தான் இவர் வந்து பண்ணிட்டு இருந்தாரு. இல்ல கூட ஒரு ஆர்டிஸ்டாகவும் இருப்பார். அந்த நண்பர்கள் குழுவில் அதுல முக்கியமான கதாபாத்திரமா இருக்கும். எப்
கமலை பொறுத்தவரையிலும் சின்ன பையனா குழந்தையா இருக்கும்போது வந்துட்டார்.
ம்.
களத்தூர் கண்ணம்மா வந்தபோது அதில் கமல் பண்ண இது பயங்கரம். வார பத்திரிகைகளெல்லாம் இவன் தான் கமல், களத்தூர் கமல் அப்படின்னு போடுற அளவுக்கு என்னன்னாக்கா படத்தில் தேவையே இருக்காது. சின்ன பையன் கமலை வந்து ஆனந்த ஜோதின்னு ஒரு படம் எம்ஜிஆர் நடித்த படம், கமலுக்கு ரோலே கிடையாது. பட் கமலை வந்து உள்ளே போட்டு ப எடுத்திருப்பாங்க. அந்த அளவுக்கு கமலுக்கு டிமாண்ட் இருக்குது. அப்புறம் போனார். அப்புறம் அரங்கேற்றம் படம் வந்தபோது தான் கமல் மறுபடியும் நமக்கு தெரிய வந்தார்.
ம்.
மீண்டும் அறிமுகமானது அரங்கேற்றம் படத்தில். ஆனால் ஸ்டாராக மாறினது வந்து rajini ஆகட்டும், கமல் ஆகட்டும், ஸ்ரீதேவி ஆகட்டும், ஸ்டாராக மாறினது பதினாறு வயது நிலை.
பதினாறு வயது நிலை தான்.
அதில் தான் அவங்க ஸ்டார் ஆனாங்க.
ம்.
இது எப்படி இருக்குது அதில் பூந்து விளையாட்டாங்க.
ம். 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 ம்.
அதே மாதிரி கமல் வந்து அந்த இதை வந்து ஏன்னாங்க அந்த இதை நாக்கை குளறிக்கிட்டு பேசுறது, அதுலெல்லாம் ஆத்தா கோழி வளர்த்தா, ஆடு வளர்த்தா, எண்ணத்தானை வளர்த்தா அப்படி அது அதெல்லாம் மூணு பேரும் அதில் ஸ்டாராக மாறுறது அந்த படத்தில் தான் மாறுறாங்க.
ஆமா. ம். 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 இல்ல, ஆரம்ப காலத்துல rajini அவர்கள் பற்றிய நிறைய விமர்சனங்கள், நிறைய விஷயங்கள் வந்திருக்கு. எம்ஜிஆர் அவர்களுக்கு வந்து அவரை பிடிக்கல, அவரை வந்து ராமாபுரம் தோட்டத்துல கூப்பிட்டு வந்து அடிச்சாருன்ற மாதிரியான செய்திகள் ஒரு பக்கம் இருக்கும்.
அதை அவங்களே ஒத்துக்கிட்டு இருக்காங்களே.
ம்.
லதா லதா வந்து சன் டிவி நிகழ்ச்சி ஒன்றில் வந்து உங்களுடைய ஆரம்ப காலத்தில் யார் யாரையுமே நீங்கள் விரும்பலையான்னும் போது rajini சிரிச்சுக்கிட்டே இருப்பார். சிரிச்சுக்கிட்டே மழுப்பி பதில் சொல்லுவாங்க. லதா கூட அவருக்கு தொடர்பு, அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அது எம்ஜிஆருக்கு அது பிடிக்கல. அதுக்காக அவர் பயங்கரமான முறையில் அவர் எம்ஜிஆர் இது பண்ணார். அதனுடைய விளைவு தான் அவர் வந்து கொஞ்ச நாள் மனநிலை இழந்தவராக போனார். நெஞ்ச இது அன்னை ஒரு ஆலயம் போன்ற படங்கள்லாம் வரும்போது அவர் மனநிலை இழந்தவராக தான் வந்து ஃபீல்டை விட்டு போயிடுவாருங்கிற மாதிரிலாம் அளவுக்கு அவர் நிலைமை இருந்தது. அதுக்கப்புறம் அந்த சமயத்தில் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்டெல்லாம் எடுத்து சரியாகி இதான அதுக்கப்புறம் எம்ஜிஆர் அவர் வந்து ஒன்றும் ஒன்றும் பண்ணல.
ம்
அது மாதிரி எம்ஜிஆர்கிட்ட வம்புக்கு போனது ரெண்டு பேர். ஒன்று வந்து ஜெய்சங்கர், இன்னொன்று வந்து இவர் rajnikanth. இவங்க ரெண்டு பேர்த்தையும் அவர் கொஞ்சம் ஒரு மாதிரி பண்ணியிருந்தார்.
இல்லை, அந்த டைமில் வந்து பெரும்பாலும் எல்லா நடிகர்களும் வெள்ளையாக இருப்பாங்க. சிவாஜியாக இருக்கட்டும், எம்ஜிஆராக இருக்கட்டும், எல்லா நடிகர்களும் வெள்ளை. இவர் மட்டும் ஒரு வித்தியாசமாக கருப்பாக வந்தது ஏதாவது ஒரு இம்பேக்டை ஏற்படுத்துச்சா சார்?
சிவாஜி வெள்ளை கிடையாது, மாநிலம்.
இல்லையா? ஓகே.
தமிழ் சினிமா இலக்கணத்தையே உடச்சிக்கிட்டு வந்தவர் இவர் ஒருத்தர் நம்ம க்ளீனாக சொல்லலாம்.
ம்
நீங்கள் அந்த காலத்தில் கோடம்பாக்கத்துக்கு போகணுன்னாக்கா கேட் இருக்கும், ரயில்வே கேட் இருக்கும். அங்கே போய் நின்னோம்னா நின்னது தான், மணிக்கணக்காக நிற்க வேண்டியிருக்கு. இப்போ தான் அந்த பிரிட்ஜு போட்டு ஒரு வழியாக தப்பிச்சோம். கோடம்பாக்கம் ஓவர் பிரிட்ஜுக்கிட்ட நின்று மணிக்கணக்காக நின்னவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கோடம்பாக்கம் ரயில்வே கேட்டுக்கிட்ட போய் இறங்கி கேட்டை தாண்டி அந்த பக்கம் வண்டியை பிடிச்சிட்டு போனவங்களாம் இருந்தாங்க. கார் ரெண்டு கார் வச்சுருப்பாங்க. ஸ்டுடியோவுக்கு போகிறவங்களாம் இந்த பக்கம் இறங்கி அந்த பக்கம் போய் அந்த காரில் ஏறிட்டு போகிற மாதிரி அவ்வளோ நேரம் ஆகும். அந்த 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 கோடம்பாக்கம் ரயில்வே கேட்டை தாண்டி நீங்கள் போகணுன்னாவே உங்களுக்கு சுருட்ட முடியலன்னா போக முடியாது, மரியாதை இருக்காது.
ம்
தமிழ் சினிமானாக்கா ஒரு பென்சில் மீசை வச்சுருக்கணும், சுருட்ட முடி, சிவப்பு கலர், இது இருந்தால் தான் சினிமாவில் நீங்கள் நுழைய முடியும். இல்லாட்டி சில பிரபல நடிகர்களுக்கு சுருட்ட முடி கிடையாதுங்க, போய் சுருட்டை பண்ணிக்கிட்டாங்க. கோர முடி தான் விட்டா அப்படிதான் இருக்கும் கோர முடி. ராண்டார்ஸ்னு ஒரு அண்ணா சாலையில் ஒரு சுருட்டை பண்ணுறதுக்குன்னு ஒரு இடம் இருந்தது, ஸ்பென்சருக்கு ஏற்ற அப்படி. அவங்களாம் ஆங்கிலோ இண்டியன்ஸ், அவங்க தான் அதை செய்வாங்க. ஆயிரக்கணக்கில் செலவாகும் சுருட்டை முடி பண்ணுறது. அதெல்லாம் என் சொந்தக்கார பசங்கள்லாம் நிறைய பேர் பண்ணிக்கிட்டு வந்தாங்க. அது மாதிரி சுருட்ட முடியும் பென்சில் மீசையும் வச்சுக்கிட்டு சிவப்பாக இருந்தால் தான் உள்ளே வர முடியும். அந்த நேரத்தில் இதில் பெருசாக பாதிக்கப்பட்டது அந்த இவர் வந்ததில் பாதிக்கப்பட்டது யாருன்னு எடுத்தீங்கன்னாக்கா sivakumar பெருசாக பாதிக்கப்பட்டார்.
sivakumar. ம்
ஏன்னா அவர் வந்து சாமிங் பாய் அவர்.
ம்
அதுக்கு ஒரு ஒரு மனசால நினைக்கணும் அப்படின்னு நினச்சாக்கா sivakumar தான். ஒவ்வொரு பெண்ணும் வந்து தான் புள்ள வந்து sivakumar மாதிரி மூக்கு மூலியமாக அழகாக இருக்குன்னு நினைக்கிற மாதிரி அவர் வந்து சாமுத்திரிகா லட்சணத்தோட பிறந்தவர். ரஜினியினுடைய என்ட்ரி அவரை அடிச்சு தூக்கிடுச்சு. எப்படி வந்தாருன்னா, அதை பரட்டை தலை கரையல்னு கண்ணு மாத்திரம் நல்ல பல பலன்னு கண்ணு மாத்திரம் மீசை கரேல் நம்ம ஊரில் இருக்கிற குப்பனும் சுப்பனும் பார்க்குறான், டே நம்மளாட்டமே இருக்கிறாரு. இவரை வந்து ஜெயபிரதா லவ் பண்ணுறாங்க, ஸ்ரீதேவி லவ் பண்ணுறாங்க அப்படின்னா நமக்கும் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இவரையே லவ் பண்ணுறாங்கன்னு நமக்கு கிடைக்கும். இந்த காரணம் தான் அவருக்கு ரசிகர் மன்றம் பெருசாக வந்து.
ம்.
இப்போ கமல் மாதிரியோ sivakumar மாதிரியோ நீங்கள் பார்க்கணுன்னா கமலை தான் பார்த்தாகணும். இன்னொரு கமல் இருக்கவே முடியாது. பா நீங்கள் இன்னும் ரோட்டில் கமல் மாதிரி இன்னொருத்தரை பார்க்க முடியாது. sivakumar மாதிரி ஒரு அழகாக இன்னொருத்தரை பார்க்கவே முடியாது. அவங்க அவங்க தான் இருப்பாங்க. அன்றாட வாழ்க்கையில் அவங்கள நம்ம சந்திக்கவே மாட்டோம். ஆனால் rajini அப்படி இல்லை. ஒரு ஆட்டோ ஓட்டுறவன், ஒரு சைக்கிள் ரிக்ஷாக்காரர், ஒரு போ போர்ட்டராக இருக்கவர், ஒரு விவசாயி, எல்லாம் வந்து rajini மாதிரி கரையில் இருக்காங்க. நம்ம மாதிரி இருக்கிற ஒரு ஆளுக்கு ஸ்ரீதேவி லவ் பண்ணுறாங்க, ஜெயபிரதா லவ் பண்ணுறாங்கன்ன உடனே நம்பிக்கை வந்தது.
ம்.
நம்மளை ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க. அதுதான் அவருடைய ரசிகர் பண்ணுறதுக்கு கா காரணமே அதுதான். எம்ஜிஆர் அதுதான் பண்ணுவார்.
ம்.
எடுத்து எடுப்புடன் குடிசையில் உட்காந்துருப்பார். ஃபஸ்ட்டு சீன் குடிசையில் உட்காந்து கூழ் குடிப்பார். கூழ் குடிச்சார், ஆஹா அதுதான் ஃபஸ்ட்டு சீன். டைட்டில் முடிஞ்சவங்க தான் ஃபஸ்ட்டு சீன். தலைவர் பற்றியாப்பா நம்ம நாட்டுமே கூழ் குடிச்சு சவ சவ நாமளும் கூழ் குடிச்சா சவ அந்த மாதிரி க இது தான். They played for the gallery.
ம்.
கேலரிக்கு விளையா நடிக்கிறவங்க பேர். அதில் அவங்க அடிச்சிட்டு போனாங்க. தன்னை ஐடென்டிஃபை பண்ணாங்க. ஒரு ஆங்கில படம் ஒன்றில் நடித்தார். யாருக்கும் அது தெரியுமா தெரியாது.
தெரியும் தெரியும்.
அது அது Blood stone.
ஸ்டோன் பிளட்னு சொல்லி இது ஒரு ஸ்டோன் பிளட்னு நினைக்கிறேன். ஆ, blood stone.
அது வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது. அது ஒரு ஆங்கில படம்ன்ற மாதிரி. ஏன் அவங்க வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இவரை ஏன் சூஸ் பண்ணாங்கன்னா, இவர் தான் என் தமிழ்நாட்டு இதை வந்து ரெப்ரசன்ட் பண்ணார். தென்னாட்டை ரெப்ரசன்ட் பண்ணது இவர் தான். எல்லாத்தையும் பார்த்தாங்க. எல்லாம் கொஞ்சம் ரொம்ப அந்நியத்தனமான முகங்கள். இந்த கேரக்டரோட பொருந்தணுன்னாக்கா இவர் தான். அப்படி அப்படி தான் அவர் செலக்ட் பண்ணாங்க. அது அதாவது அந்த இதை உடச்சிக்கிட்டு வந்தவர் யார் வேணாலும் வரலாம், தலைமுடி ச சுருட்டியாக இருக்க தேவை இல்லைங்கிறத கொண்டு வந்து காட்டினது இவர் சொல்லணும்.
இவருடைய வருகைக்கு பிறகு அதுல சிவாஜி அவர்களுடைய இதுவுமே முடிஞ்சானா அப்போ அவர் ஹீரோவாகவும் நடிச்சுக்கிட்டு இருந்தார் இல்லையா சிவாஜி?
சிவாஜி நடிச்சுக்கிட்டு இருந்தார்.
ம்.
இந்த இவருக்கு கிடைச்ச ஒரு ஹைப் வந்து பயங்கரமாக வந்தது.
ம்.
பயங்கரமாக வந்தபோது நான் வாழ வைப்பேன் போன்ற சில படங்கள்லாம் வந்து சிவாஜியை செகண்ட் கேரக்டர் மாதிரி ஆற ஆற அளவுக்கு போச்சு. பட் அது ஒரிஜினலாக ஹிந்தி படம்.
ஓகே.
அந்த ஒரிஜினல் ஹிந்தி படத்தில் அமிதாப் பச்சனை தூக்கி அடிச்சு போட்டு இந்த வில்லனாக வரவர் தான் பெருசாக வந்தார். அமிதாப் பச்சன் ஒரு பெரிய இது ஏதோ ஒரு படம், அது அதை தான் பேஸ் பண்ணி எடுத்தாங்க. அதில் அமிதாபே அடிபட்டார்.
ம்.
அந்த வில்லன் ரோல் அவ்வளோ நல்ல ரோல்.
ஓகே.
கடைசியில் கிளைமேக்ஸில் வந்து கார் ஓட்டிக்கிட்டு சேஸ் பண்ணுற சீனெல்லாம் பிரமாதமாக இருந்தது. அதில் சிவாஜி அவர்கள் நடிச்சிருக்கக்கூடாது, ஏன்னா அது வந்து ரோல் அவங்களுக்கு போகுது. கடைசி இன்டர்வலுக்கு அப்புறம் படம் பூரா வில்லன் கே அந்த செகண்ட் கேரக்டராக சப்போர்ட்டிங் கேரக்டர் பெருசாக போகிற ரோல், அதுக்கெல்லாம் அவங்க போயிருக்கக்கூடாது. ஆனால் சிவாஜிக்கு இருந்த தைரியத்தில் என்ன பண்ணிடுவாருங்கிற தைரியத்தில் ஜஸ்டிஸ் ஜெகநாத் போன்ற படங்கள்லாம் அவர் நடித்தார்.
அதில் rajini வந்தார். அது அது அதெல்லாம் வந்து அது ஆனால் அது சிவாஜிக்கு இருந்த கான்ஃபிடன்ஸ். நீ இருந்தாலும் நான் வருவேன் நின்னார். நான் அவரும் நின்னார், அது வேறு விஷயம்.
ம்.
அவரும் நின்னார். ஆனால் ரஜினிக்கு இதாக இருக்கிற மாதிரி தான் இருந்தார்.
நீங்கள் சிவாஜி அவர்களை பற்றி நிறைய பேசும்போது சொல்லியிருக்கீங்க, நம்மக்கிட்டே சொல்லியிருக்கீங்க, முதல் மரியாதை தான் ஒரு வித்தியாசமான ஒரு நடிப்பை அவர் வந்து நடிப்பை வந்து கொடுத்ததே அந்த படம் தான் அதிகபட்சம், ரொம்ப நாள் கழிச்சு அப்படின்னு. அந்த மாதிரி நீங்கள் rajini அவர்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது படங்கள் சொல்லி ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நடிச்சிருந்தார், ரொம்ப இதுவாக இருந்துச்சு, நேச்சுரலாக இருந்துச்சுன்ற மாதிரி.
நேச்சுரலாக அவர் நடித்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை.
முன்னாடி எப்போ?
எப்பவுமே அவர் எப்பவுமே வரும்போதே அப்படி தான் தப்பாக தான் வந்தார். நேராகவே நடக்க மாட்டார், சைடில் தான் நடப்பார். அவர் என்ன பண்ணுறது? இளமை ஊஞ்சல் ஆடுங்கிறது ஒரு படங்க, அதில் கமலும் rajini நடிக்கிறாங்க. இதில் இவர் வித்தியாசப்படுத்தி காட்டுறதுக்கு ஒரு பேனா வச்சுருப்பார்.
ஆமாம், பெருசு
அந்த பேனா இவ்வளோ நீளத்துக்கு இருக்கும். என்னத்துக்கு அது? அவருன்னா ஒரு கிறுக்குத்தனமாக ஏதாவது பண்ணணுங்கிறது தான். சரி, அது சரோஜா தேவி மாதிரி அவர் அந்த கன்னடம் கலந்த தமிழில் பேசுவார், வட்டானே வட்டானேம்பார். அதெல்லாம் ஒரு ஸ்டைலு. அதனால் வித்தியாசமான முறையில் வந்து ரசிகர்களை கவர்ந்தவர்கள் முறையில் சக்ஸஸ்ஃபுல் ஆக்டருங்கிற முறையில் அவரை நம்ம பாராட்டி தான் தரணும்.
இல்லை. இப்போ இப்போ சமீபத்தில் வரைக்கும் பார்த்துருக்கீங்களா? இந்த இப்போ சமீப கால படங்கள்லாம் பார்த்தீங்களா rajini அவர்களோட படங்கள்?
நான் அவருடைய படம் கடைசியாக பார்த்தது இது படையப்பா.
படையப்பா
படையப்பாவுக்கு அப்புறம் நான் எதுவும் பார்க்கல பார்க்கல ஞாபகமும் இல்லை படங்களே.
டிவிலெல்லாம் பார்த்துருக்கீங்க? டிவியில் கூட பார்க்கல.
டிவியில் கூட நான் அதிகமாக பார்க்கல. இது கபாலி படம் பார்த்தேன்னு நினைக்கிறேன் டிவியில்.
ம்.
அப்புறம் வேறு என்ன, அவ்வளோதான்.
ஓகே.
மற்றெல்லாம் எதுவுமே பேட்டை, அண்ணாத்தை, தர்பார், ஜெயிலருன்னு ஏதோ வரிசையாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. அந்த ட்ரெய்லர் பார்த்த உடனே தெரிஞ்சு போச்சு இது இப்படி தான் இருக்க போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு. அப்புறம் அதை போய் பார்ப்பானு விட்டோம்.
என்ன ட்ரெய்லர் பார்த்தீங்க?
அது அதான் அந்த சேனலில் தான் போட்டு தினசரி ஒரு முப்பது தடவை போட்டு காட்டுறாங்க. அப்புறம் இப்போ சமீபத்தில் கூட தான் ஏதோ ஒரு ஒரு படம் கூலின்னு ஒரு படம் வந்துருக்கு, பேட்டன் ஒரு படத்தினுடைய ட்ரெய்லர் போட்டாங்க.
கூலி.
ஏ ஏ ரெண்டுக்குமே ஒரு வித்தியாசம் இல்லை, ரெண்டையும் நரைச்சா தண்ணி வச்சுக்கிட்டு ஒரே மாதிரி நிற்கிறாரு. அதுக்கு ட்ரெய்லரை பார்த்தோமா இதுக்கு ட்ரெய்லரை பார்த்தோமான்னு கூட தெரியல. பட் அதான் அதான் தான் சொல்கிறேன்ல, rajini படங்களும் சரி எம்ஜிஆர் படங்களும் சரி அவருடைய ரசிகர்களுக்காக எடுக்கிறது. அதில் நாங்கள் நம்ம போடுறது தப்பு, நான் போடுறது தப்பு. எனக்கு அவங்க எடுக்கலை, அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் எடுக்கிறாங்க. அங்கே நான் போய் உட்காந்துட்டு என்னடா எடுத்துக்கன்னு சொல்கிறதுல அர்த்தம் இல்லை. அது அவங்களுக்காக எடுக்கிற படம், அதை அவங்க அவங்களுக்கு தேவையான மாதிரி எடுக்கிறாங்க. அதில் நம்ம விமர்சனம் பண்ணுற அவசியமே கிடையாது.
முதல்ல இப்போ இந்த விமர்சனமே தப்பு தான். இப்போ இந்த ம்
விமர்சனமே தேவையில்லை. எனக்காக அவங்க எடுக்கலை. நான் தான் பெரிய பிஸ்தாவாச்சேன். நான் போய் மர்லன் பிராண்டாவும் சார்ல்ஸ் சால்டன் ஹெஸ்டனையும் சார்ல்ஸ் பிரான்சனையும் இவங்களெல்லாம் நான் பார்க்குற ஆள், கிளின்ட் ஈஸ்ட்வுட்டு இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் பார்க்குற ஆள். உனக்கு என்னத்துக்கு rajini படம்?
உன்னை யார் கூப்பிட்டாங்களா? உனக்கு எடுக்கலையே இந்த படத்தை, அவ்வளோதான். சிவாஜி கமல்ன்றது வந்து ஜென்ரல் ஆடியன்ஸ், இது இவங்களுக்கான ஆடியன்ஸு.
ம்.
அங்கே நாம் போகிறது தப்பு, அதை போய் விமர்சனம் பண்ணுறது அதை விட தப்பு. அது நிச்சயமாக ஓடும். அவங்க ரசிகர்கள் பூரா பார்த்துருவாங்க. எம்ஜிஆருக்கு என்ன இது, பத்து லட்சம் பேர் அவருக்கு ரசிகர்கள் மன்றத்தில் ரெஜிஸ்டர்டு ரசிகர்கள், ரெஜிஸ்டர்டு பத்து லட்சம் பேர். ஆளுக்கு ஒரு ரூபா போட்டு பா ஷோ பார்த்தாக்கா பத்து லட்சம் ரூபா கேரண்டி. மொத்தம் ஷோலேயும் உங்களுக்கு பத்து லட்சம் ரூபா கேரண்டி. அதுதானே அவர் அவருக்கு இருந்த இது செல்வாக்கு. அந்த இப்போ சிவாஜி படம் சரியா இல்லைன்னு வச்சுங்க, சிவாஜி ரசிகன் என்னடா எடுத்துக்காரு நடிச்சிருக்காருன்னு விட்டு போடுவான். அந்த மாதிரி தீவிரமான ரசிகர்கள் கிடையாது. படம் நல்லா இல்லைன்னு பார்க்க மாட்டான், விமர்சனம் பண்ணுவான். கமல் rajini இவங்களுக்கு எல்லாத்துக்கும், கமல் சிவாஜி எல்லாத்துக்கும் அதுதான் பிரச்சனை. ஜ ஜெமினிக்கெல்லாம் அதுதான் பிரச்சனை. சரியான நடிகர்லாம் விமர்சனம் பண்ணுவாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கு வந்தால் போதும், தலைவரை பார்த்தா போதும், அவங்களுக்கு சந்தோஷம். அங்கே போய் நம்ம உட்காந்துட்டு என்னடா எடுத்துருக்காங்கன்னா ஒத்தத்தான் விழுவும். அது வேலை தேவையில்லை. என்ன எடுத்திருப்பாங்க நமக்கு தெரியும். அப்புறம் அங்கே ஏன் போகணும்? பொழுது போகலன்னா போயிட்டு வாங்க. ஒன்று மாத்திரம் கேரண்டியாக சொல்லலாம், எம்ஜிஆர் படங்களாகட்டும் rajini படங்களாகட்டும் நல்ல ஜாலியாக பொழுத போயிட்டு வரும். அந்த கேரண்டி இருக்குது. வீட்டில் ஆயிரம் கவலைகள் இருக்குது, அதை மறந்துட்டு வரத்துக்கு அந்த படங்கள் பயன்படும். அதை நினச்சிக்கிட்டு போங்க. அங்கேயும் போய் உட்காந்துக்கிட்டு அஞ்சு பிள்ளைங்க அப்பனா வந்து அதான் அதை வீட்டில் படுற அவஸ்தையெல்லாம் திருப்பி காட்டினா யார் பார்க்குறது? Cinema is an entertainment media, அதை அவங்க பண்ணுறாங்க.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.